என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 1000 மாணவ மாணவிகள் பங்கேற்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஒரே நேரத்தில் 1000 மாணவ மாணவிகள் திரண்டதால் களை கட்டிய நெம்மேலி அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகம். எறிபந்து போட்டியில் அசத்திய மாணவ மாணவிகள். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த நெம்மேலி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நெம்மேலி அரசினர் மேல்நிலைப்பள்ளி வளாகம் உள்ளது. இதில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாநில மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடக்கும் முக்கிய அரசு பள்ளியாக திகழ்கிறது. இந்நிலையில் மாநில அளவிலான போட்டிக்கு மாணவர்களை தேர்வு செய்ய எறிபந்து போட்டி பள்ளி வளாகத்தில் நடந்தது. செங்கல்பட்டு மாவட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த விளையாட்டு பிரிவு மாணவ மாணவிகள் 1000 பேர் ஒரே நேரத்தில் திரண்டதால் நெம்மேலி பள்ளி வளாகம் களை கட்டியது. 1000 மாணவர்கள் 10 குழுவாக பிரிந்து எறிபந்து விளையாடி மாநில போட்டிக்கு தேர்வாகினர். முன்னதாக எறிபந்து போட்டியினை மாவட்ட உடற்கல்வி பிரிவு தலைவர் திருவளர்ச்செல்வன், நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான் மற்றும் கல்வியாளர் ஏசுபாதம் ஆகியோர் எறிபந்து வீசி போட்டிகளை தொடங்கி வைத்தனர். பிறகு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் உடன் கோப்பைகள் வழங்கப்பட்டன.
சார், கை கொடுங்க சார். கை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
ஏனென்றால் அவருடைய பொறுப்பு என்பது மிக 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 அப்படிப்பட்ட அவருக்கு இந்த வருடம் கலெக்டருடைய கையால் விருது கிடைப்பதற்கு மிகுந்த நான் அவரை கௌரவிக்கும் விதமாக பள்ளியினுடைய கணித ஆசிரியர் அவர்கள் மாலை அணிவித்தார்.
சுயமுறை பெருமை இந்த பள்ளி மேல அங்கிருந்து ஒரு அருமை எல்லா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பண்றீங்க, பண்றீங்க. அதில் அழகாக ரிசீவ் பண்ணி பேண்ட் பண்ணி அவங்களுக்கு thanks பண்ண, because எல்லாமே வேணும். இந்த விஐபிஸ் எல்லாமே நல்லா வேணும் நம்ம. Because நம்ம அரசு பள்ளி எல்லாமே எல்லாமே ஓரங்கட்ட பள்ளி எல்லாமே அரசு பள்ளி. அந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியர், ஆசிரியர், எங்கள் மாவட்டத்தில் பெருமை சேர்க்க பள்ளி இந்த பள்ளி.
கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவோம். செங்கல்பட்டு கல்வி ஆய்வாளர் அவர்களை ஒரு சிறிய உரை ஆற்றுமாறு தங்களை பணிவுடன் அழைக்கிறோம். அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு அருமையான நிகழ்வு மாவட்ட அளவிலான எறிகடுதல் போட்டி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதற்கு வந்து
ரொம்ப thanks sir. நம்ம because நம்ம அரசு பள்ளி வந்து நினைப்பாங்க எல்லாமே. ஆனால் நெம்மேலி பள்ளி அப்படி கிடையாது. ஒரு சிறந்த பள்ளியாக தனியார் பள்ளி ஈக்குவலாக செயல்படுறாங்க. அந்த வாழ்த்துக்கள் மேடம். அந்த பள்ளி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.